உங்க கனவு வேலைக்கான முதல் படி குவி, ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்.
Okay, ஷோக்குள்ள போயிடலாம்.
கொஞ்ச நாளாவே நம்ம பாக்குற பக்கம்லாம் நெகட்டிவ் நியூஸா இருக்குல்ல.
என்ன திரும்பி பார்க்காதீங்க, அங்க பாருங்க.
நியூஸ சொன்னேன், நெகட்டிவ் நியூஸா இருக்குல்ல, சரி பாசிட்டிவா ஏதாவது செய்தி எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முதல் செய்தி வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ம். Super super.
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு கல்வி நிறுவனங்கள்ல எப்பவுமே மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது ஒரு படி மேல, ஒரு படி இல்லை ஒரு நாலஞ்சு படி மேல கூட நம்ம இருந்திருக்கோம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இப்போ ஒரு தரவு அதை நிரூபிக்கிற மாதிரி திரும்ப ஒரு தரவை வந்து மத்திய கல்வி அமைச்சகமே வெளியிட்டிருக்காங்க.
ம்.
மத்திய கல்வி அமைச்சகத்துக்கு கீழே N I R F, national institutional ranking framework, இந்த அமைப்பு வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு ரேங்கிங்கை இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த ரேங்கிங்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபத்தாறு கல்வி நிறுவனங்கள் இந்தியா முழுக்க வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
அதுல வந்து இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தாறுல தமிழ்நாட்டுல மட்டும் நூத்தி அறுபத்தஞ்சு கல்வி நிறுவனங்கள் சிறப்பா செயல்படுது.
ம்.
தமிழ்நாடு தான் அந்த இதுல முதல் இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த நூத்தி அறுபத்தஞ்சு ரெண்டாவது இடத்துல இருக்க டெல்லியில வந்து எண்பத்தெட்டு கல்வி நிறுவனங்கள். நம்ம வந்து ஒன் ஃபிஃப்டி பிளஸ் போயிருக்கோம், இவங்க இன்னும் நூறே தொடல ரெண்டாவது இடத்துல இருக்கவங்க.
நிறுவனங்கள்.
அதே மாதிரி மகாராஷ்டிரால எண்பது கல்வி நிறுவனங்கள் சொல்லி இவங்களுக்கெல்லாம் வந்து டாப் ரேங்கிங்ஸ்ல இடம் கொடுத்துருக்காங்க. இதுல தமிழ்நாடு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஓவராலா இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, அதுல ஹண்ட்ரட்ல வந்து பதினெட்டு கல்வி நிறுவனங்கள் தமிழ்நாட்டுல இருந்து இருக்கு.
ம்.
அதுலயும் முதல் இடம் வந்து ஐஐடி மெட்ராஸ், அவங்க வந்து தொடர்ச்சியா ஆறாவது ஆண்டு வந்து இந்த இடத்த வந்து தக்க வச்சிருக்காங்க.
ம். பிடிச்சிருக்காங்க.
அதே மாதிரி யூனிவர்சிட்டிஸ்ல வந்து பல்கலைக்கழகங்கள்ல இந்திய அளவுல நம்பர் ஒன் இடத்துல அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு என்ஐஆர்எஃப் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல நூறுல வந்து இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இடம் பிடிச்சிருக்கு. ஆர்ட்ஸ் காலேஜ்ல நூறுல முப்பத்தேழு ஆர்ட்ஸ் காலேஜ் வந்து தமிழ்நாட்டுல இருந்து தான் இருக்கு.
ம்.
இதுல என்னன்னா யூபி, மாப்பி, குஜராத், பீகார், சத்தீஸ்கர் இங்கெல்லாம் ஒரு கலைக்கல்லூரி கல்லூரி கூட அந்த இடத்துக்குள்ள வரல, டாப் ஹண்ட்ரடுக்குள்ள.
ம். இல்ல. குஜராத் மாடல் சரியில்லை இப்ப.
குஜராத் மாடலை வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. இது நாங்க எதுவும் சொல்ல, மத்திய கல்வி அமைச்சகம் சொன்னதுதான் சொல்றோம்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து மெடிக்கல் காலேஜில் டாப் ஃபிஃப்டில ஏழு இடங்கள் இருக்கு. இங்கே வந்து சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி, அப்புறம் வேலூர் சிஎம்சி கல்லூரி அப்படின்னு இருக்கு.
ம்.
அப்புறம் புதுச்சேரி ஜிப்மரும் அதுல இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா இதுலையுமே டாப் ரேங்கிங்ல நம்ம கல்லூரிகள் வந்துட்டு தான் இருக்கு.
பேசாம இத ஒலிம்பிக்ஸ்ல சேர்த்திருந்தோம்னா நம்ம தமிழ்நாடு நிறைய கோல்டா வாங்கி குவிச்சிருக்குமே.
ம்
மிஸ் பண்ணிட்டாங்களேப்பா.
ஆமா, அந்த நம்ம இப்ப சமீபத்திலாம் பார்த்தோம், அண்ணா யூனிவர்சிட்டிலாம் சில முறைகேடுலாம் நடந்தது.
ம்.
ஒரே ஆள் வந்து பல இடங்கள்ல பேராசிரியரா இருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் முறைகேடு பண்ணியிருக்காங்கலாம் பார்த்தோம். ஸோ இந்த முறைகேடுகள்லாம் இல்லைன்னா இன்னும் நம்ம கல்வியில தமிழ்நாடு முன்னோக்கி போகுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம். இல்ல, பல விஷயங்களை நம்ம தமிழ்நாடு முன்னோக்கி தானே இருக்கு, ஒரு பெருமிதம் தானே.
ம் ஆமா.
அந்த முறைகேடெல்லாம் கண்டுபிடிக்கிறதும் கூட இங்க கொஞ்சம் முன்னோக்கி பயணிக்கிறதால தானே அதெல்லாம் அந்த தப்பு தெரிய வருது.
ம் ஆமா, அதனால இன்னும் நம்ம அந்த தப்பெல்லாம் கண்டுபிடிச்சு சரி பண்ணோம்னா இன்னும் மேல போயிட்டே இருக்கலாம்.
ம். சரி பண்ணணும்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு முதல்வர் வந்து இதை வச்சு ஒரு எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காரு. இந்தியாவோட ஒரு எஜுகேஷன் ஹப்பா வந்து தமிழ்நாடு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம்.
இங்க காமராஜர் காலத்துல இருந்தே நம்ம கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்.
அதுக்கான ரிசல்ட் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
உண்மை உண்மை. காமராஜர், அ அண்ணா அப்படின்னு ஒவ்வொரு காலமாவே அப்படியே வந்திருக்கு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி தந்தை பெரியார் வந்து அ- அடித்தளம் போட்டாரு அப்படின்லாம் தெரிவிக்கிறாங்க.
ம்.
அ அதுல இன்னொரு ஒரு விஷயமும் நல்ல விஷயம் இப்போ ஒண்ணு அரங்கேறி இருக்கு வருண்.
ம். ம்.
இப்போ கூடுதலா பார்த்தா இல்ல இல்ல அந்த ஊர் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊரு.
என்ன பேர்? ஊர் பேரை ஞாபகம் வச்சிருந்தனால என் பேரை மறந்துட்டீங்க போல. சரி சொல்லுங்க.
அந்த அளவுக்கு ஊர் பாசம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
மன்னார்குடி என்னுடைய மாமனார் ஊ- ஊர் அதான்.
ஓஹோ!
மன்னார்குடியில தூய்மை பணியாளருடைய மகள்ங்க துர்கா.
ம். ம்.
அவங்க அவங்க அப்பா வந்து சேகர், புதுப்பாலம் பக்கத்துல இருக்காங்க, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில.
ஓகே.
ஆஹ் ரெண்டு தலைமுறை பார்த்தோம்னா தூய்மை பணியாளர்கள் தான் அவங்க குடும்பம்.
ம்.
ஆனா இவங்க வந்து படிச்சு இன்னைக்கு வந்து உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஆஹ் நகராட்சி ஆணையராகவும் திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையராகவும் பொறுப்புக்கு வந்திருக்காங்க.
ம்.
அதாவது குல தொழிலுக்கு எதிராக தன்னுடைய கல்வியின் மூலமாக இன்னைக்கு ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. உண்மையிலேயே ஒரு மிக பெருமையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா. ஆமா.
ம்.
கல்வி ஒருத்தவங்களை எங்க கொண்டு போய் நிறுத்துங்கிறதுக்கான இன்னொரு உதாரணம் தான் துர்கா.
ம்.
அவங்களுக்கு வந்து நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ஆ. வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, சின்ன பிள்ளை பாட்டி, அவங்க பேரு சின்ன பிள்ளையா இருந்தாலும் வா-, பாட்டி அவங்க, அவங்கள யாரும் அவ்வளவு சீக்கிரம் மறந்துருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போய் அங்க டெல்லியில விருதெல்லாம் வாங்கினாங்க. அஹ் பிரதமர், முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் கிட்ட விருது வாங்கினாங்க. அஹ் ஸ்திரீ புரஸ்கார் விருது அப்படின்னு சொல்லி மகளிர் மேம்பாட்டுக்கான விருதெல்லாம் கொடுத்தாரு.
ம்.
அந்த டைம்ல வாஜ்பாய் வந்து அவங்களோட அஹ் வயது வந்து அவருக்கு அதிகமா தான் இருந்தது.
ம்.
இருந்தாலும் கால்லெல்லாம் விழுந்தது தேசிய அளவுல ஒரு பெரிய செய்தியா மாறுச்சு.
கால்ல விழுந்தாங்க. ம்.
அவங்களுக்கு அதுக்கப்புறம் பத்மஸ்ரீ விருதெல்லாம் வந்து கொடுத்தாங்க.
ம்.
இருந்தாலும் எனக்கு வந்து பிரதமர் வீடு கட்டும் திட்டத்துல அஹ் வீடு தரதா வந்து சொல்லியிருந்தாங்க மத்திய அரசுல இருந்து.
ம்.
ஆனா அதை செய்யவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்ணீர் விட்ட செய்திகள்லாம் வெளியாச்சு.
ம்.
உடனடியா தமிழ்நாடு அரசு சார்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துல உங்களுக்கு வீடு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அந்த வீடு வந்து கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.
சூப்பர்.
மதுரை மாவட்டம் அஹ், திருவிழாப்பட்டி அந்த கிராமத்துல வந்து அந்த வீடு வந்து இப்ப தமிழ்நாடு அரசு சார்பில் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அவங்க வந்து முதல்வருக்கு நன்றி அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சின்ன பிள்ளை பாட்டி.
உண்மையிலேயே இப்பதான் உங்களுக்கு ஒரு திருவிழா.
ம், ஆமா, கண்டிப்பா. இந்த பாசிட்டிவான நியூஸ் பேசிட்டு இருக்கும்போது வினேஷ் போகட்டுக்கு சில்வர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பும் பாசிட்டிவா இருக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
இன்று இரவுக்குள்ள தீர்ப்பு வரும்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
கிடைச்சதுன்னா அது ஒரு மகிழ்ச்சி தான்.
தூங்காத இரவுகளாவே போயிட்டு இருக்கு. நல்ல தீர்ப்பா கொடுங்க போ, மாற்றம் வருமா வராதா அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
எங்க மத்தியில சொல்றீங்களா?
இங்க ஏங்க அதுக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்கு. இல்ல ஏதாவது நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ஏதாவது பண்ணாதான் அங்க வாய்ப்பு.
ஆ, சரி, எங்க மாற்றம் வரும்?
இங்க நம்ம தமிழ்நாட்டுல அமைச்சரவையில இலாக்காக்கள் மாற்றங்கள் வருமா அப்படின்னு தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு இல்லையா?
ம்.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் அரங்கேறி இருக்குங்க சிஎம் உடைய தலைமையில.
ம். ஓகே. ஆ.
அஹ் வெளியில வந்துட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசும் தெரிவிச்சிருக்காரு. சுமார் நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு கோடி அஹ் ரூபாய் அளவுல வந்துட்டு தொழில் முதலீடுகளுக்கான ஒப்புதல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்ஹும்.
இதனால இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு வந்துட்டு வேலை வாய்ப்புலாம் கிடைக்க போகுது.
ஓ.
இதெல்லாம் வந்துட்டு ஆலோசனை செஞ்சோம் அப்படிங்கிற ரீதியில அவரும் பேசியிருக்காரு.
ஓகே. அப்ப முதலீடுகளை ஈர்த்ததுல இவ்வளவு வந்திருக்காமா?
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஈர்க்கிறதுக்காக அமெரிக்கா வேற போறாரு.
அது ரெண்டு வருஷத்துல இன்னும் நிறைய வரும்.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சாப்பா தேர்தல் வேற வருமே. ஆ.
இது தேர்தல் வர அதெல்லாம் இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துல நாங்க நல்லா பண்ணுவோம்னு திமுக காரங்க சொல்லலாம்.
சரி.
ஆனா பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார பெரும்பாலான அமைச்சர்கள் கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் போயிருந்திருக்காங்க.
ம்ஹும்.
ஏன்னா அமைச்சரவை இலாக்கா மாற்றங்கள்லாம் வருமா அப்படின்ட்டு. வேற வகையில கொஞ்சம் கோபமாவே வந்துட்டு சிஎம் பேசியிருக்காரு சில விஷயங்கள்லாம் அப்படின்ட்டு.
ம்.
அதாவது லூஸ் டாக் யாரும் விடக்கூடாது, அமைச்சர்கள்லாம் கவனத்தோடு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
அப்புறம் ரெண்டு அமைச்சர்கள் சம்பந்தமா வந்து மறு விசாரணை எல்லாம் நடக்குது இல்லையா, அதை ஒட்டி இன்னும் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும்.
ஆமா.
ஆஹ் சென்ட்ரல் வந்து கண்குத்தி பாம்பாக அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதனால நம்ம அலர்ட்டா இருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்ப வந்துட்டு இது மழை காலத்தை வந்து நம்ம நெருங்குறோம், பக்கத்து மாநிலத்தெல்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு.
ம்.
ஸோ நம்ம வந்து கூடுதலாக கவனத்தோடு இருக்கணும், எதையும் எதிர்கொள்ள தயாரா இருக்கணும், என்ன நிம்மதியா தூங்க விடுங்கப்பா அப்படிங்கிறத வேற வகையில பேசியிருக்காரு.
ம். ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காரு. அந்த கனமழை வேற இப்ப ஒன்பது மாவட்டங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
தேனி, மதுரைன்னு ஒன்பது மாவட்டங்கள்ல.
ம்.
ஸோ எல்லாம் சேஃபா இருக்கணும். அரசாங்கமும் அதுக்கான வேலையெல்லாம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆ?
ஆனா இது தொடர்ச்சியாவே மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தையும் பதினாறாம் தேதி அறிவிச்சிருக்காரு.
ம். ஓகே. அடுத்தடுத்து கூட்டமா போடுறாரு. ஒருவேளை அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு கூட்டத்தை போடலாம்னு பாக்குறாரு.
ஆஹ் ஒரு செட் பண்ணணும் அப்படின்னு தான், அதாவது அடுத்த திமுக அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்திக்கிட்டே இருக்காங்கல்ல, அவரு ஒரு கிரவுண்டை கிளியர் பண்ணி கொடுக்கணும் இல்லையா அதுக்கு.
ம். ம். அடுத்து ஓகே. ஆ, அதுக்கு தான்.
ஆனா இப்ப அதுவும் பெருசா பேசல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளி போகுது.
ஓஹோ. ம்ஹும். துணை முதல்வர் பதவியா?
ஆஹ் அதுக்குள்ளார எல்லாரும் வந்து துணை முதல்வர் துணை முதல்வர்னு சொல்லாதீங்கப்பா, கொஞ்சம் வந்து அமைதியா இருங்க அப்படின்னு வார்னிங் பண்ணியிருக்காராமா.
ஓகே. Okay, okay. அதே மாதிரி ராமரை பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. அது வேற சர்ச்சையாச்சு அமைச்சர்கள். ஸோ எல்லாருக்கும் இருங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆஹ் கொஞ்சம் கவனமா இருங்க ம்.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க மத்தியில இருந்து கண்கொத்தி பாம்பா பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ மத்தியில இருந்தே அமைச்சரை கூட்டிட்டு வந்து ஒரு நாணயம் வெளியிட போறாங்க.
ம். ம். ம்.
கலைஞர் அஹ், நூற்றாண்டு நினைவு நாணயம். அது வந்து ஏற்கனவே மத்திய அரசு ஒப்புதல்லாம் கொடுத்திருந்தாங்க.
ம்.
இப்ப ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அஹ், பாதுகாப்புத்துறை அமைச்சர், ஆமா, அவர் ராஜ்நாத் சிங் வந்து வெளியிட அதை வந்து மு க ஸ்டாலின் வந்து வாங்கிக்கிறாரு.
ராஜ்நாத் சிங் வராரு இல்லையா? இவங்களுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்திருக்காருங்க, எடப்பாடி அவருக்கு, இங்க அண்ணாமலைக்கு எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்களாமா?
ஆமா, ரஜினி கமலுக்கெல்லாம் கொடுத்துருக்கதா சொல்றாங்க.
கொடுத்திருக்காங்க. ம்.
ஸோ அந்த விழா வந்து நடக்க போகுது பதினெட்டாம் தேதி.
ம். யாரும் எதிர்த்துறாதீங்க பாக்குறதுக்காக எல்லாரையும் கூப்பிட்டு இருக்காங்களா?
எல்லாரையும் கூப்பிட்டுருக்காங்க. நாளுக்கு நாள் வந்து இந்த உணவு எடுத்துக்கிறது, வெளியில உணவு வாங்கி சாப்பிட்றதுனால ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி திருவண்ணாமலை மாவட்டம் கனிகிழுப்பை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு.
ம். ம்.
அங்க ஆறு வயது சிறுமி, இவங்க ஒன்றாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கதா சொல்றாங்க, காவியா ஸ்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டு பக்கத்துல உள்ள ஒரு கடையில அஹ், பத்து ரூபாய்க்கு ஒரு ம- குளிர்பான பாட்டில் வந்து வாங்கி அதை குடிச்சிருக்காங்க. அதை குடிச்சதுல அவங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு.
ம். ஐயையோ. ம்.
அதுக்கப்புறம் நுரை தள்ளி இருக்கு அவங்க வாயில இருந்து. உடனடியா அவங்கள வந்து காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம்.
அங்க வந்து பார்த்துட்டு, இல்ல நீங்க மேல் சிகிச்சைக்கு செங்கல்பட்டு போங்கன்னு சொன்னோன்னா அங்க அரசு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அங்க சிகிச்சை பலன் இல்லாம அவங்க வந்து இப்ப உயிரிழந்திருக்காங்க.
இறந்திருக்காங்க.
அதுல வந்து என்னன்னா, அந்த டெய்லி அப்படிங்கிற ஒரு குளிர்பானத்தை அவங்க எடுத்துக்கிட்டதா தான் வந்து அவங்க அப்பா வந்து புகார் கொடுத்திருந்தாரு.
ம்.
இந்த குளிர்பானம் குடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு.
ம். ம்.
இன்னைக்கு உணவு பாதுகாப்புத்துறை அந்த நாமக்கல் ராசிபுரம் பக்கத்துல உள்ள அந்த டெய்லி ஆஹ் அவங்களோட ஆலையில வந்து ஒரு இது நடத்தியிருக்காங்க.
ம். ம்.
இதெல்லாம் முன்னாடியே வந்து உத உணவு பாதுகாப்புத்துறை கண்காணிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு. ஏன்னா வந்து நிறைய இந்த மாதிரி குளிர்பானங்கள் இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு உரிமத்தை வந்து சரியா வச்சிருக்காங்க, எந்த அளவு அந்த ரசாயனங்கள்லாம் போட்டு தயாரிக்கிறாங்க, இதெல்லாம் கண்காணிக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ ஒரு சிறுமி வந்து உயிரிழந்தோன்னா வேகமா போய் அங்க நடவடிக்கை எடுக்க ம்.
ம். ம். ஒண்ணு நடந்தாதான் போயிட்டு பாக்குறாங்க. இனி அப்படி இருக்கக்கூடாது. இன்னொன்னு, சின்னவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாரா இருந்தாலும் இந்த பாட்டில் விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே நமக்கு ஆபத்து தான். பாட்டில் ட்ரிங்க்ஸ் எதுவும் குடிக்காதீங்க, அதான் நல்லது உடம்புக்கு.
கண்டிப்பா ஆபத்து தான். ம். முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கிறது நல்லது.
ம்.
இன்னொன்னு இந்த எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்றதுமே ரொம்ப நல்ல நல்லதுதான் அது நமக்கு.
ம். ம். இல்ல, நான் அந்த பாட்டில் ஐட்டமும் சேர்த்து சொல்றேன், வேணாம்.
ம்.
அதனாலதான் பாதி குடும்பம் வந்து பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆ.
இன்னொரு பக்கம் பாருங்க, பேருந்து எந்த நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் உங்களுக்கே தெரியும்.
ம்.
பல இடங்கள்ல வந்து படிக்கட்டு ஒழுங்கா இல்ல, நடுவுல பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்கு, வயநாடு நிலச்சரிவு மாதிரி இருக்கு ஒவ்வொரு பஸ்ஸும் நம்ம தமிழ்நாட்டுல.
ம். ஆமா. பஸ்ல அப்படியே சில நேரம் அப்படியே உள்ள கீழ போயிடுறாங்க பேசஞ்சர்ஸ், அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
ஆஹ் ஏதாவது ஹில் ஸ்டேஷன் மேல இருந்து கீழே ஒண்ணு அப்படியே குதிச்சு அப்படியே போயிடணும், அந்த மாதிரி தான் பஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. ஓட்டுநர் நடத்துனர்லாம் கஷ்டப்பட்டு தான் பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. பயணிகளும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இதை நீங்க வந்து நிறைய பேருந்துகள் போடுங்க, கொண்டு வாங்க, அஹ் நவீனப்படுத்துங்கன்னு பலரும் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனா இவங்க எதை நவீனப்படுத்தலாம்னு தனி ஆணையம் போடலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு பேருந்து கட்டணங்களை உயர்த்துவதற்காக ஒரு ஆணையம் போடலாம் அப்படின்ட்டு
ம். எதுக்கு எடுத்தாலும் ஆணையம் போடுவாங்க. இப்போ பேருந்து கட்டண உயர்வுக்கெல்லாம் ஆணையம்.
அதுக்குன்ட்டு. ஆனா இதான் இன்னொரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அவர் கடுமையா கண்டிச்சிருக்காரு. இது வந்து தவறுங்க, அதெல்லாம் வேணாம், நீங்க முதல்ல வந்துட்டு இது வந்து மக்களுக்கு வந்துட்டு சுமையா மாறும், அது மட்டும் இல்லாம நல்ல பேருந்துகளை கொண்டு வரதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, அதுக்கான திட்டங்களை தீட்டுங்க அப்படின்னு ஆக்கப்பூர்வமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க.
ம்ஹும். ம். சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து காதுல வாங்கி அதுக்கப்புறம் செயல்படுத்துவாரான்னு பார்க்கணும்.
எஸ் எஸ் சிவசங்கர் எதுக்கு தான் உண்மையில பதில் சொல்லணும். ம்.
ஆமா, அதுக்கு பதில் சொல்லணும். இப்ப அஹ், போக்குவரத்து துறையை பத்தி பேசும்போது முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர், முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் யாரு?
ம். ம்.
செந்தில் பாலாஜி
தேர்தல் வரைக்கும் என்ன முன்னாள்னு சொல்ல வச்சிடாதீங்கப்பா, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, சீக்கிரம் என்ன வெளியில கொண்டு வாப்பா அப்படிங்கிறாரு அவரு.
அப்படின்னு உச்சநீதிமன்றம் போய் கேட்டுட்டு இருக்காரு.
இருக்கு கடல்லே இல்லையாமா அப்படிங்கிற மாதிரிதான் பதில் வந்துட்டு இருக்கு.
என்ன சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்றம்? ஓஹோ.
உச்ச நீதிமன்றத்துல விசாரணை நடந்திருக்கு.
ம்.
ம- மதிப்புமிகு நீதிபதிகளும் கேட்டிருக்காங்க, எவ்வளவு நாள் தான் இந்த விசாரணையை நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க, எவ்வளவு நாள் எடுக்கும், எப்ப வாக்குமூலம்லாம் நீங்க பதிவு பண்ணீங்க அப்படின்னு கொஞ்சம் கராரா கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அமலாக்கத்துறை சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லைங்க இவங்க வந்து கிட்டத்தட்ட பதிமூணு தடவைக்கு மேல வந்துட்டு வழக்கை ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க, அதாவது செந்தில் பாலாஜி தரப்ப அவங்க எல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்க வந்து சீக்கிரம் முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு பதில சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்ஹும். ஆனா எல்லாரு வழக்குலயுமே இவங்க வந்து லேட் ஆக்கிட்டு தான் இருக்காங்க அமலாக்கத்துறைங்கிறத உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். அஹ் இவங்க செந்தில் பாலாஜி அவங்க தரப்புலயும் ஏங்க அவர் முன்னாள் அமைச்சருங்க, ஒரு முக்கியமான இடத்துல இருக்காரு, அவர் வந்து வெ-
இல்ல இலாக்கா இலாக்காலாம் இல்லாம அமைச்சரா இருந்திருக்காருங்க.
இருக்காரு.
அதுக்காவது பார்த்து பண்ணுங்கங்கிறாங்களா?
அஹ் வெளிநாட்டுக்கெல்லாம் அவர் வந்து தப்பிச்சு போக மாட்டாரு.
ம்.
அவர் வந்து இதய அறுவை சிகிச்சை எல்லாம் செஞ்சுட்டு கிட்டத்தட்ட பதிமூணு மாசத்துக்கு மேல ரொம்ப நாளா அவர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு.
ம்.
அதை பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற ரீதியில அவங்களும் பேசியிருக்காங்க. இப்ப தீர்ப்பு தள்ளி வச்சிருக்காங்க.
ஓகே. தீர்ப்புல என்ன வருதுங்கிறத பார்ப்போம்.
ம்.
சரி, செந்தில் பாலாஜி பத்தி சொன்னீங்கல்ல, இன்னொரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி, அவரும் முன்னாள் அமைச்சர். அவர் வந்து அவரும் இந்த மாதிரி கைது நடவடிக்கைக்கு பயந்து கார்ல எல்லாம் தப்பிச்சு ஓடி அரெஸ்ட் ஆகி இப்ப வெளியே தான் இருக்காரு.
ம். ம்.
இப்போ வந்து ஒரு கூட்டத்துல பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், திமுக கூட்டணி வந்து ஒரு மாயை தான், அவங்க வந்து எப்ப வேணா அது உடைஞ்சிரும் அப்படின்னு வந்து ஒரு ஜோசியம் பாக்குற மாதிரி பார்த்து சொல்லியிருக்காரு.
ம். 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 பாபா படம் பார்த்திருப்பாரு கே டிவில.
ஆமா, அதை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு. இதுல வேற இன்னொன்னு வேற சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து நாங்க தனிச்சு போட்டியிடுவோம், திமுக தனிச்சு போட்டியிட ரெடியா, நாங்க இந்த வரப்போற தேர்தல்லே தனிச்சு போட்டியிடுறோம்
ஏப்பா இப்படி எல்லாம் பேசுற, நான் இப்பதான் கூட்டணிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் எடப்பாடி.
அப்படி. அதான் இதெல்லாம் எடப்பாடிக்கே தெரியுமான்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு பக்கம் நாங்க வலுவான கூட்டணி அமைப்போம்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
அஹ் இன்னொன்னு என்னன்னா, இங்க யாரும் வரலங்கிறதும் ஒரு விஷயம். இவங்க கதையை க-, கடையை திறந்து வச்சு உட்கார்ந்துருந்தாங்க. கடைசியா மன்சூர் அலிகான்லாம் வந்த நிலைமையெல்லாம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட இந்த தேர்தலே அவங்க தனிச்சு போட்டிட்ட மாதிரி தான் இருந்துச்சு.
உண்மையிலே எடப்பாடி, நான் ஒரு பக்கம் போனா அங்கிட்டு ஒருத்தர் வர பிரச்சனையை இழுக்கிறாங்க, இந்த பக்கம் போனா இங்கிட்டு ஒருத்தர், என்ன கொஞ்சம் பேச்ச நிறுத்துங்க பாரு.
ஆமா, ஆளாளுக்கு ஒண்ணு பேசுறாங்களா, அதனால வந்து இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியுமானே தெரியல.
ம்.
அவர் வந்து ஆனா எடப்பாடி தான் அடுத்த சிஎம்ங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நாங்க தனிச்சு போட்டிட்டே சிஎம் ஆயிடுவோம்.
அதை சொல்லல இந்த அளவுக்கு பேச விட மாட்டாங்களா, அண்ணா நான் உங்களுக்காக தானே பேசினேன் அப்படிங்கிறாரு.
அதே மாதிரி வந்து திமுகக்குன்னு ஒரு வாக்கு வங்கி கிடையாது. ஆனா அதிமுக வந்து அழிவின் விளிம்புக்கு போனாலும் அந்த விளிம்புல இருந்து ஒரு கம்பேக் கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
இல்ல எனக்கு ஒரு டவுட்டு, இப்ப திமுக அட்டாக் பண்றாரா இல்ல அதிமுக அட்டாக் பண்றாரா?
ம். அதான் தெரியல, எல்லா எல்லாத்துக்கும் ஒரு சென்டரா பேசி வச்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆ.
சென்டரே இந்த பக்கம் கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்துட்டாப்ல.
ஆமா, சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர் ரஞ்சித் இந்த பழைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தார்ல, அவர் வந்து ஒரு படம்லாம் ஏதோ எடுத்திருக்காரு போல.
ம். ம். ம்.
அப்பதான் வந்து ஆணவ படுகொலையை நியாயப்படுத்துற வகையில பேசியிருந்தாரு.
ஆமா, ஆமா, ஆமா. நம்ம கூட அன்னைக்கு சொன்னோம்ல அக்கறை எது அப்படி இப்படின்னா.
ஆமா, சொல்லியிருந்தோம். அது வந்து விசிகால இருந்து பொதுச் செயலாளர் வன்னியரசு வந்து இப்ப காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. அவர் வந்து அஹ், சமூகத்துல அமைதியை அஹ், சீர்குலைக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு, அதனால வந்து இது அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
பாப்போம்.
பாப்போம். உடனே நல்ல சட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க, வறுமையில இருந்து மீண்டுட்டீங்க போல.
ம். ஆமா, நீங்க கூட தான் சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க.
நான் நீல கலர்ல போட்டிருக்கேன், அதனால கொஞ்சம் தான்.
கைய ஏழு மணிக்கு இப்படி மடிச்சு விட்டு வருவீங்க, எட்டரைக்கு இப்படி மடிச்சுட்டு வருவீங்களா?
அது ரகசியத்தை சொல்லாதீங்க. எக்ஸ்பிளைன்ஸுக்கு போனா மடிச்சுக்குவேன், பர்ஃபெக்ட் இம்பர்ஃபெக்ட் வந்தா இப்படி இழுத்துக்குவேன்.
ஆ. சரி, இப்ப என்ன எதுக்கு வ- ம்.
எதுக்கு இது லீடெல்லாம், கடந்த பத்தாண்டுகள்ல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி பேரை வறுமையில இருந்து மீட்டிருக்காருங்க என் தலைவன் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்காரு.
ம். யார் அவரு?
வேற யாரு ஏதாவது பேசி பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே இருப்பாரு, RNravi.
RNravi தலைவர்னா குடியரசுத் தலைவர் தானே அவங்களுக்கு?
அவரை சொல்லலைங்க, அவர் அதிகாரப்பூர்வமா குடியரசுத் தலைவரை சொல்லலாம், அதிகாரப்பூர்வம் மட்டும் சொல்றாருன்னா அது யாரு?
ஆ. ஆ.
பிரதமர் மோடி தான் சொல்றாரு.
ஓகே.
ராமராஜ்யத்தையே அவர் தாங்க நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாரு.
ராமராஜ்யத்தை அவரு ராமராஜன் மாதிரி கலர் கலரா சட்டை போட்டு வருவாரு மோடி, இது எப்ப ராமராஜ்யம்லாம் சொல்றாரு. சரி, ஏதோ டாஸ்க் எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல, திடீர்னு புகழ்ந்துகிட்டு இருக்காரு பிரதமர் மோடியை. இப்ப என்னன்னா ஆளுநர் அந்த இது வருது இல்ல, சுதந்திர தினம் வருதுல்ல, அதுல தேநீர் விருந்துக்கு ஆளுநர் மாளிகையில இருந்து அழைப்பு வந்திருக்கு. அது வந்து காங்கிரஸ்ல இருந்து செல்வ பெருந்தகை எங்களுக்கு அழைப்புலாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி அப்படின்லாம் சொல்லிட்டு என்ன பாசிட்டிவா பேசுற மாதிரியே இருக்கு அப்படின்னா பின்னாடி சொல்லியிருக்காரு, நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் நலன் சார்ந்தோ இல்ல தமிழ்நாடு அரசுக்கோ எந்த ஒரு இதுவுமே பண்ணல அப்படிங்கிறதுனால நாங்க இதை புறக்கணிக்க போறோம்.
ம். ம். ம்.
அதுவும் வந்து அவர் பதவி காலம் முடிஞ்சு ஆளுநரா இருந்துட்டு இருக்காரு, அது வந்து அரச அரசியலமைப்புக்கே எதிரானது, அதனால நாங்க வரமாட்டோம்னு அவங்க சொன்னாங்க.
ம். ம். மார்க்சிஸ்டும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, சிபிஎம் சிபிஐ ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க.
ம்.
இப்ப மதிமுகவும் நாங்களும் அந்த ரேஸ்ல ஜாயின் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
திமுக கூட்டணிலாம் போகல, ஆனா திமுகல இருந்து போவாங்களா, அதை அவங்க சஸ்பென்ஸா வச்சு பதினாலாம் தேதி நைட்டு பதினொன்னு ஐம்பத்தொன்பதுக்கு சொல்லுவாங்க.
ம். ம். சொல்லு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே தமிழ்நாட்டுக்காக பேசுறது இல்ல.
ம்.
ஆவுன்னா ஆவுன்னா நீலகிரியே போய் நான் தேயிலை எடுத்துட்டு வந்துட்டேன்ட்டு டீ பார்ட்டியை வச்சுட்டு இருக்காப்புல.
ம். ம்.
நாடு சுதந்திரமா எத்தனையோ வருஷத்தை பார்த்தாச்சு, ஆனா சுதந்திரமா பைக் எடுத்துட்டு போக முடியல வருண், என்ன நான் இப்படி பண்றீங்க அப்படின்னு ஃபீலிங்ல இருக்காங்க கமலாலயம் பார்ட்டிஸ்லாம்.
ம். ஓ, ஏன் பைக் பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னு ஃபீல் பண்றாங்களா?
அப்படின்லாம் பண்ணோம்னா ஆட்சிக்கு எதிரான மாதிரி ஆயிடும்.
அது ஜிக்கு எதிராக பேசுற மாதிரி ஆயிடும்.
ஆஹ் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நாங்க நல்லா தான் இருக்கோம், ஆனா நாங்க சுதந்திர தினத்தை ஒட்டி நாங்க வந்து பைக் எடுத்துட்டு பேரணி போலாம் அப்படின்னு அனுமதி கேட்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கலையாமா பாஜகவினருக்கு.
ஆ, வேற என்ன? ம். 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 ஓஹோ. ஆ.
அதனால அவங்க உயர் நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க, மனு போட்டிருக்காங்க, எங்களுக்கு அனுமதி வேணும்.
ம். ம்.
இவங்க எல்லாம் பாக்குறப்ப எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, இதெல்லாம் சொல்றப்ப ஜெய்ஹிந்த் படம் பார்த்திருப்பீங்களா, அண்ணா எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு
ஆ. ம். மூணு பேர் வருவாங்க. அந்த மாதிரி இவங்க பைக் பேரணி போனா இவங்க ஹெல்மெட் போடலன்னு ஃபைன் கூட போடலாம்.
அந்த மாதிரி கோட்டச்சாமி வந்து தடுத்துறாப்புல.
ஆனா இவங்க அனுமதி கொடுக்கல. சரி, உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இந்த பாஜக பத்தி பேசும்போது பாஜக வேட்பாளரா சிவகங்கையில நின்னார்ல தேவநாதன் யாதவ், அவர் வந்து இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு.
ம். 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 ம்.
கட்சி பேரு பெருசா இருந்தாலும் கட்சி பெரிய கட்சிலாம் கிடையாது. அதனால பாஜக சின்னத்திலே வந்து நின்னாரு, போட்டிட்டு தோல்வி அடைஞ்சாரு.
ம். போட்டாங்க.
இப்ப என்னன்னா அவர் ஏற்கனவே அவர் நிதி மோசடி பண்ணியிருக்காரு. மயிலாப்பூர்ல ஒரு நிதி நிறுவனம் வச்சு அதுல மோசடி பண்ணியிருக்காரு.
ம்.
அதோட சேர்மன் இவர் தான்லாம் வந்துட்டு இருந்ததுல. இப்ப அதுல வந்து பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை அவரை கைது பண்ணியிருக்காங்க.
ம். ஓ, அவரா? ம்.
ஆமா, அதனால வந்து அவர் இப்ப கம்பி எண்ணிட்டு இருக்காரு.
ம்.
பணத்தை எண்ணி அங்க பணம் போட்டவங்களுக்கு கொடுப்பாங்களா போலீஸ் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம். பாஜக தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஹிண்டன்பர்க் ரிசர்ச் இருக்கு இல்லையா வருண், மிகப்பெரிய பரபரப்பை பத்த வச்சிருக்கு இல்லைங்களா?
ம். ஆமா. ஆ.
ஆஹ் அது வேற லெவல்ல போயிட்டு இருக்கு. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வேணும் அப்படின்னு இந்தியா கூட்டணி காங்கிரஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க இல்லையா?
ம்.
அதெல்லாம் முடியாதுங்க, வாய்ப்பு இல்லை அப்படின்னு கராரா மறுத்திருக்காங்க பாஜக.
ம். மறு <laughs> அதான் மறுக்கலைன்னா தான் ஆச்சரியப்படுறதுக்கு.
எங்களை எப்படி நீங்க விசாரிக்கலாம் அப்படின்னு.
சரி, இந்த இந்த கூட்டுக்குழு விசாரணை எல்லாம் ஏன் வேணான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் கேட்டிருக்காரு.
ம்.
மத்திய அரசு இந்த கூட்டுக்குழு அப்படின்னு எடுத்தாலே பயப்படுறாங்க, அப்ப இதுல எதையோ மறைக்கிறாங்களா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் வந்து இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை தொடர்பா தீவிர விசாரணை நடத்தணும்னு சொல்லி அ வர இருபத்தி ரெண்டாம் தேதி நாடு முழுக்க போராட்டம் நடத்த போறாங்களாம்.
ம். போராட்டம் நடத்துறாங்க.
ஸோ அறிவிச்சிருக்காங்க.
ம்.
ஹிண்டன்பர்க்கை நாங்க விடமாட்டோம்னு புடிச்சு இவங்க தொங்கிட்டு தான் இருக்காங்க.
ம். ஆனா இவங்க வந்து சதி, இது பொருளாதார காங்கிரஸ் வந்து அவங்களோட கூட்டணி சேர்ந்துட்டு நாட்டுக்கு எதிரான சதி மாதிரி இது அப்படின்லாம் விமர்சிக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயத்துக்கு துணை போறது.
ஆமா. அதே மாதிரி இந்த புதிய ஒ- ம- ஒளிபரப்பு மசோதா, அதுல வந்து புதிய மசோதாவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்.
போன வருஷமே இது பெரிய சர்ச்சையா மாறுச்சு. ஏன்னா அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய டிஜிட்டல்ல நிறைய பேர் பேசுறாங்க.
ம்.
எல்லாரையுமே வந்து ஒரு சென்சார் மாதிரி வச்சு கண்காணிக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ம்.
இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கே எதிரானது, ஆபத்தானதுன்னு எதிர்க்கட்சிகள் அப்புறம் பத்திரிகையாளர் சங்கங்கள்லாம் கூட பேசியிருந்தாங்க. ஏன்னா வந்து நீங்க அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆதரவா வரதெல்லாம் விட்டுட்டு எதிராக வர எல்லாத்தையும் சென்சார் பண்ணிடுவீங்க அப்படின்லாம் சொல்லி எதிர்ப்பெல்லாம் கிளம்புச்சு.
ம். ம். ம்.
இப்போ ஒரு வழியா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மசோதாவை வாபஸ் வாங்கியிருக்கதா ஒரு தகவல் வருது. மத்திய அரசு வந்து வாபஸ் வாங்கிட்டு திரும்ப இதுல வந்து ரிவைஸ் பண்ணி எல்லாரோட கருத்தெல்லாம் கேட்டிருக்கோம், அதெல்லாம் வச்சு ரிவைஸ் பண்ணி இதை வேற மாதிரி கொண்டு வரோம்னு சொல்லி வெயிட் பண்ணி ஹோல்ட்ல வச்சிருக்காங்களாம்.
பரவாயில்ல, நல்ல விஷயம். இன்னொரு பக்கம் வயநாடோட நிலைமை என்ன ஆகுதுன்னா, இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கு இல்லையா?
ம். ஆமா, வயநாடு நிலச்சரிவுல நானூறுக்கு மேல உயிரிழந்திருந்தாங்க.
ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு ஒரு மாதிரி இன்னும் இயல்பு நிலை திரும்பலைனாலும் அந்த மக்கள்லாம் முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க.
ம். ம்.
அஹ் நிதி கேட்டிருக்கு கேரள அரசு, வந்து நான் எல்லாம் பார்த்து செய்யறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
ஆனா இப்போ வரையும் எந்த அறிவிப்பும் வரல.
உங்கள ஒருத்தர்லாம் ப- பேசிட்டு இருந்தா வெறும் பேச்சு மட்டும்தானா? என்ன?
ஆமா, அது வந்து நிதி எப்ப அனுப்பி வைப்பாருன்னு தெரியல.
ம்.
சரி, இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேரள அரசோட கேரள வங்கி, அது வந்து கேரளா முழுக்க அவங்களுக்கு கிளைகள் இருக்கு.
ம்.
அவங்க வந்து ஐம்பது லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வயநாடு மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட பகுதியில இருக்க மக்களோட கடன்கள்லாம் தள்ளுபடி பண்றோம்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம். நல்ல விஷயம். ம்.
அதே மாதிரி அந்த பேங்க்ல வேலை செய்யறவங்கலாம் அவங்களோட அஞ்சு நாள் ஊதியத்தையும் முதல்வர் அந்த நிவாரண நிதிக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அவங்களுக்குலாம் வந்து பாராட்டுக்கு வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்கு.
ம்.
சீக்கிரம் வந்து இன்னும் வயநாட்டில் உள்ள மக்களுக்கு நிதி உதவி கிடைக்கணும், அவங்க மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த உக்ரைன் மக்கள் அஹ், ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த போர்னால.
ம்.
அதுல வந்து இப்போ என்னன்னா, ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர், அவர் என்ன சொல்றாருன்னா, உக்ரைன் வந்து ரஷ்யாவோட ஒரு ஆயிரம் சதுர கிலோமீட்டர் நாங்கள் கேப்சர் பண்ணிட்டோம், இப்போ எங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நகரங்கள் எங்க கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம். இருக்கு.
அஹ் ஒரு மாதிரி முன்னேறி உள்ள போறாங்கங்கிற தகவல் தான் அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுக்கு ஒரு சின்ன பின்னடைவு மாதிரி இந்த விஷயத்துல பார்க்கப்படுது. இருந்தாலும் வந்து இந்த போர் சீக்கிரம் நிக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட அஹ், ஒரு இதுவுமாவே இருக்குது.
ம். ம்.
இப்போ என்னன்னா, இதுல இன்னொரு பிரச்சனை ஒண்ணு கிளம்பியிருக்கு. அஹ் ஜப்ரோஷியா அப்படின்னு ஒரு அணுமின் நிலையம் இருக்கு.
ம்.
அது வந்து உக்ரைன்ல இருக்கு, ஆனா ரஷ்யா கட்டுப்பாட்டுல இருக்கு. அங்க வந்து அந்த கூலிங் டவர்ல நேத்து நெருப்பு எரியிற மாதிரி புகையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம். ம்.
அதுல யார் ஃபயர் வச்சதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க, இவங்க தான் வச்சாங்க, அவங்க தான் வச்சாங்க அப்படின்னு சொல்லி உக்ரைனும் ரஷ்யாவும்.
ம். ம்.
ஆனா அணுமின் நிலையத்துலலாம் ஒரு அட்டாக் நடந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
பார்க்கிறோம்.
ம்.
அணுமின் நிலையம் வந்து நம்ம எந்த அளவுக்கு எச்சரிக்கையோட அணுகணுங்கிறது இந்த விஷயமும் நமக்கு உணர்த்துது.
ம். ம்.
ஏமாத்துறது ஈஸி. எதையாச்சும் விற்கணும்னா அந்த பொருளுக்கு முன்னாடி நாட்டுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துட்டா போதும்.
நாட்டு சக்கரை, நாட்டு உப்பு, நாட்டுக்கோழி, நாட்டு பருப்பு, நாட்டு காய்கறி, அந்த மாதிரி இஷ்டத்துக்கு விலையை வச்சு வித்துடலாம்.
உம் எதிர்த்தோம்னா நாட்டுப்பற்றே உனக்கு இல்லைன்னு திட்டிடுவாங்கல்ல. கடன் வாங்கவே நொடிகள் போதுமே,
கடனை அடைக்கவே பல யுகங்கள் ஆகுமே.
உன்னை நினைக்கவே பாட்டை மாத்திருக்காங்களா? தமிழ் புதல்வன் எல்லாம் ஒரு திட்டமா சீமான்?
திரள் நிதி தான் உலகளாவிய திட்டம்.
நைன்டிஸ் கிட்ஸு நாங்கெல்லாம் ஸ்கூல்ல அடிச்சாங்கன்னா வீட்டுல சொல்ல மாட்டோம்.
டூ கே கிட் ஏன் சொல்ல மாட்டீங்க?
நைன்டிஸ் கிட்டு டீச்சர் அடிக்கிற மாதிரி நீ என்ன தப்பு பண்ணனன்னு கேட்டு அவங்களும் அடிப்பாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது ராஜேந்திர பாலாஜி வந்து எடப்பாடியே ஷாக் ஆகி, என்னப்பா என்னப்பா இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் வந்து கூட்டணி அமைக்கலான்னு பாத்துட்டு இருக்கேன், உள்ளதை யாரும் வர மாட்டேங்கிறாங்க, இவர் வேற இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஷாக்ல தான் இருப்பாரு.
ம். ம். அந்த இதற்கு தான் ஆசைப்பட்டாய் பாலகுமாரால நம்ம இவரு பசுபதி இப்படி படுத்துருவாரு வாயில வச்சுட்டு
நான் சுகர் பேஷண்டாங்கிற மாதிரி அவர் படுத்திருப்பாரு.
என்ன விட்டுருப்பா.
அது மாதிரிதான் எடப்பாடி வந்து என்ன ஃபீல் பண்றாருன்னா, நம்ம ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் ஒரு ரூட்ல போயிட்டு இருக்காங்க, என்ன பண்றதுன்னே புரியலைங்கிற மாதிரி அவர் ஒரு ஷாக்ல இருக்காரு.
ம்.
அந்த நேரத்துல இவர் வந்து நாங்க தனிச்சுதான் போட்டிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் ஷாக் ஆகி யார் சாமி இவருன்ட்டு ராஜேந்திர பாலாஜியை பார்த்துட்டு இருக்காரு.
போட்டிடுவாரு. ம், ம். யார் சாமி இவரு?
அப்படிங்கிற விருதையே, யார் சாமி இவரு அப்படிங்கிற விருதையே இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு விடை பெறுகிறோம்.
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.